இப்படி ஒரு தெய்வீக கானத்தை இதற்கு முன்னால் நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா?
இல்லை.
இவ்வளவு குரல் இனிமை படைத்த பாடகர் நமதே நமது ஆஸ்தான தலைமை பாடகராக நியமித்து விடலாமே.
இவன் யாரோ, எந்த ஊரோ, என்ன பேரோ?
பதவிக்குரிய திறமை இருக்கிறதா என்றுதான் பார்க்க வேண்டுமே தவிர ஊர் பேரையெல்லாம் விசாரிப்பது உறவினர்களுக்கு பதவியை ஒதுக்கி வைக்கும் உபயோகமற்றவர்கள் செய்யும் காரியம் அல்லவா? இது தங்களுக்கும் தேவை.
சரி, நீ ரசித்து விட்டாய். அமைச்சரிடம் சொல்லி ஆவணம் செய்கிறேன்.
மன்னா, தங்கள் மனம் கவர்ந்த பாடகனை பற்றி பூரணமாக விசாரித்து விட்டேன்.
எப்படி?
இசைத்துறையில் மட்டுமல்ல மன்னா, சிற்பம், சித்திரம், கவிதை முதலிய சகல கலைகளிலும் மாபெரும் மேதை என்று சொல்வார்கள். இத்தனைக்கும் மேலாக சமயபுரத்து அம்மையிடம் பக்தியும் எல்லையற்ற ஈடுபாடு உண்டு.
அப்படியானால் அமைச்சரே, அவனை நமது அரசவை தலைமை கலைஞனாக நியமித்து பயனாக ஒரு தெய்வீக கலைஞனை நாம் இன்று பெற்றிருக்கிறோம்.
அநியாயம்.
சிற்பம், சித்திரம், இசை இவை எல்லாவற்றிலுமே பூரணம் பெற்று நிறைகுடமாக விளங்கும் இளம் கலைஞர் சிவநேசனை நமது அரசவை தலைமை கலைஞராக நியமித்துள்ளோம்.
மன்னிக்க வேண்டும் மன்னவா, இன்று வரை யாரென்று தெரியாமல் எங்கோ கிடந்த இந்த சிவநேசனை எங்களையும் வைத்துக் கொண்டு தாங்கள் நிறைகுடம் என்று புகழ் மாலை சூட்டியது எங்களை கேவலப்படுத்தியதாக தோன்றுகிறது.
மிக கேவலப்படுத்தியதாக தோன்றுகிறது.
படு கேவலப்படுத்தியதாக தோன்றுகிறது.
மன்னர் பெருமானே, இந்த புலவர்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் சந்தர்ப்பத்தை எளியனுக்கு வழங்க வேண்டுமென பணிவன்போடு விண்ணப்பிக்கின்றேன்.
தாராளமாக சொல்லலாம்.
மிக்க நன்றி. வணக்கத்திற்குரிய புலவர் பெருமக்களே, மன்னர் என்னை நிறைகுடம் என்று சொன்ன அதே நேரத்தில் இங்கிருக்கின்ற உங்களில் யாரையும் அவர் குறைகுடம் என்று சொல்லவில்லையே.
அப்படியானால் நாங்களும் நிறைகுடம்தான் என்பதை மன்னர் ஏற்றுக்கொள்ளுகின்றாரா?
கொள்ளுகின்றாரா?
ரொம்பவும் ஆத்திரப்படாதீங்க ஐயா, பேசுவது மன்னர் முன்னால்.
விடுமையா, கற்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு.
சிறப்பு கற்றோருக்கு தானே ஐயா.
கற்றோர் இல்லாதவரை நமக்குத்தானே ஐயா.
புலவர் பெருமக்களே, ஏன் உங்களுக்குள் இத்தனை சர்ச்சை? நீங்கள் அனைவருமே நிறைகுடம்தான் என்பதை நான் உளமாற ஏற்றுக்கொள்கிறேன். எங்களுக்கு அது போதும்.
ஆனாலும் மன்னவா, பழைய நிறைகுடங்களாக நாங்கள் இத்தனை பேர் இருக்கும் போது புதிதாக வந்த ஒரு நிறைகுடத்திற்கு தலைமை பதவி வழங்குவதில் என்ன நியாயம் இருக்கின்றது?
தலைமை பதவிக்கு வேறு என்னதான் தகுதி வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
மன்னா, ஓர் ஓவிய கலைஞன் அவன் தன் வாழ்நாளில் என்றுமே பார்த்திராத ஒருவனுடைய பெருவிரல் ரேகையை கொண்டு அந்த ரேகைக்குரியவரின் முழு உருவத்தையும் அங்கலட்சணம் பிசகாமல் அளவும் குறையாமல் தீட்டிவிட முடியும் என்று சிற்பசாஸ்திரம் ஆணித்தரமாக பறைசாற்றுவதாக நாங்கள் அறிகிறோம். அப்படிப்பட்ட ஒரு சாதனையை இவரால் நிகழ்த்த ஆகுமா?
என்ன சவாலை ஏற்றுக்கொள்ளலாமா?
ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒன்று, பாவம், இவர்கள் பெருவிரல் ரேகை வரைதான் அறிந்திருக்கிறார்கள். முன்பின் பார்த்திராத ஒருவருடைய ஒரே ஒரு தலைமுடியை கொண்டு அதன் முழு உருவத்தையும் சித்திரமாக வரைந்து காட்ட முடியும். அப்படிப்பட்ட ஒரு கலை நுணுக்கத்தை என் தாய் சமயபுரத்தாள் எனக்கு அருளி இருக்கிறாள். ஆணையிட்டால் நிரூபிக்கிறேன்.
விந்தையாக இருக்கிறதே. சரி புலவர்களே, இந்த பரீட்சை நடத்தும் முழு பொறுப்பையும் உங்களிடமே விட்டு விடுகிறேன்.
மன்னா, என் கையில் இருப்பது மிக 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 அழகான ஒரு பெண்ணின் தலைமுடி. இதை கொண்டு இதற்குரிய பெண்ணின் உருவத்தை இவர் தீட்டட்டுமே பார்ப்போம். ஜெயிச்சிருவானோ?
மன்னா, இந்த முடிக்குரிய உருவம் இந்த முனிவர் தான். சரிதானா என்று கேளுங்கள்.
என்ன சிவனேசர் சொல்வது?
ரொம்ப ரொம்ப சரி. பரீட்சிப்பதற்காக பெண் என்று பொய் சொன்னோம்.
பரீட்சிக்கும் போது பொய் சொல்வதில் தவறே இல்லை. ஆனால் உருவம் தத்ரூபமாக இருக்கிறதா?
மிக மிக சரியாக இருக்கிறது.
இரும் மன்னா, இந்த சித்திரத்தில் ஒரு மாபெரும் குறை இருக்கிறது. சற்று உற்று பார்க்கும்படி வேண்டுகிறேன்.
எந்த குறையும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லையே.
மன்னா, தீட்டப்பட்ட உருவம் ஆனா பெண்ணா என்பதற்கு போதுமான விளக்கம் இல்லை.
அறிவு இருக்கிறதா உமக்கு? முழநீள தாடி வரைந்திருப்பதிலிருந்து அது ஆண்தான் என்பது புரியவில்லையா உமக்கு?
புத்தி.
இந்த முனிவரை நான் பார்க்க வேண்டுமே.
ஆணை, அழைத்து வாருங்கள்.
அதிசயம், அற்புதம். புலவர்களே, சிவநேசர் தலைமை பதவிக்கு தகுதி பெற்றிருக்கிறார் என்பதை இப்போதாவது ஒப்புக்கொள்கிறீர்களா?
ஒப்புக்கொள்கிறோம். ஆனாலும்
என்ன ஆனாலும்?
மன்னிக்க வேண்டும் மன்னா, ஒரு முடியை கொண்டே முழு உருவத்தையும் தீட்டிவிட முடியும் என்பதை இப்போதுதான் நாங்கள் கேள்விப்படுகிறோம். ஆனாலும் சிவநேசன் அதை நிரூபித்து விட்டார். இதில் எங்களுடைய குழப்பம் என்னவென்றால், நாங்கள் பரமரகசியமாக செய்திருந்த இந்த ஏற்பாட்டை எங்களுக்குள் யாரோ ஒரு கருங்காலி கவிஞன் இருந்து இந்த முனிவரை முன்கூட்டியே சிவநேசருக்கு காட்டி கொடுத்து விட்டானோ என்பதுதான்.
சரி சரி, நீங்களே குழப்பத்திற்கு ஆளாகிவிட்டதால் இதே போன்ற இன்னொரு பரீட்சையை நாளைய தினம் இதே சபையில் நானே நடத்துகிறேன். இதுவும் ஒரு முனிவருடைய முடிதான். இதை கொண்டு இதற்குரியவரை தீட்டும் பார்ப்போம்.
மன்னா, இந்த முடிக்குரியவரின் முழு உருவத்தையும் தீட்ட வேண்டுமா?
வேண்டாம், முகத்தை மட்டும் தீட்டினால் போதும்.
என்ன அது? ராஜா என்னமோ சாமியார்னாரு, இந்த ஆள் என்னமோ பொம்பளை எல்லாம் எழுதிட்டு இருக்கிறோம்.
ஏன் நாம புழுகின மாதிரி ராஜா புழுகினாரோ என்னவோ, நாம என்னத்துக்கு
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
மன்னா, மன்னா, என்ன இது?
உன் திறமைக்கு தக்க பரிசளிக்கும் திரவியம் என்னிடத்தில் இல்லை. உனக்கு முன்னால் நான் ஏழையாகிவிட்டேன்.
அப்படி சொல்லாதீர்கள் மன்னா. கேட்டவர்க்கெல்லாம் வாரி வாரி வழங்கும் வள்ளலாகிய நீங்கள்.
சிவனேசா, யார் எதை கேட்டாலும் கொடுக்கும் சக்தி என்னிடம் இருக்கிறது. ஆனால் நான் விரும்பும் ஒன்றை கொடுக்கும் சக்தி உன் ஒருவனிடம் தான் இருக்கிறது.
என்னிடமா? அது
சிவனேசா, இளமையும் அழகும் காலப்போக்கில் அழிந்துவிடக்கூடியதானே?
ஆமாம்,
என் மனைவியின் பேரழகை ரசிக்கும் போதெல்லாம் இந்த பயம் எனக்கு தோன்றிக் கொண்டே இருக்கிறது. நீ சிலை வடிப்பதிலும் வல்லவன் என்று கேள்விப்பட்டேன். புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன்.
புரிந்துவிட்டது மன்னா. இளமையும் எழிலும் பூத்து குலுங்கும் இன்றைய மகாராணியை சிலை வடிவாக தாங்கள் என்றென்றும் காண விரும்புகிறீர்கள், அதுதானே? சரி மன்னா, இந்த பணிக்கு நான் ஒரு சன்மானத்தை எதிர்பார்க்கலாம் அல்லவா?
தாராளமாக. என்ன வேண்டும்?
தங்கள் மனைவியாரின் திருமுகத்தை வரைந்தேன் அல்லவா? அந்த முகத்தில் பொதிந்து கிடக்கும் ரசனை உணர்வுகளை நான் வேறு யார் முகத்திலும் கண்டதில்லை. அவர்கள் முன்னால் அமர்ந்து பாடுவதற்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் அளிக்க வேண்டும். மகாராணியார் ரசிப்பதை நான் நேரடியாக காண்பதுதான் எனக்கு மிகப்பெரிய சன்மானம்.
ஒரு கலைஞன் விரும்பும் சன்மானம் எது என்பதை இன்றுதான் நான் கேட்கிறேன். விருப்பம் நிறைவேறும். உமாதேவி, என்ன இது? கண்டு நீயும் சித்திரமாகி விட்டாய்.
நினைக்கவே முடியாத அற்புதம் நிகழ்ந்து விட்டால் நாம் நினைவிழந்துதானே நிற்க வேண்டியிருக்கிறது. ஒரே ஒரு முடியை கொண்டு இப்படி ஒரு சித்திரமா?
இந்த சந்தேகம் எனக்கே எழுந்தது. ஆனாலும் இந்த பரீட்சையை நடத்தியவனே நான் ஆயிற்றே.
அம்பிகையின் பரிபூர்ண அனுகிரகம் இருந்தால் அன்றி இப்படி ஒரு சாதனையை நிகழ்த்தவே முடியாது. அந்த தெய்வீக கலைஞனுக்கு என்ன பரிசு கொடுத்தீர்கள்?
இந்த விஷயத்திலே எனக்கு பெரும் குழப்பம் ஏற்பட்டது. ஆனாலும் இதுவரை யாரும் என்னிடம் கேட்காத, கேட்கவும் முடியாத ஒன்றை அவனே என்னிடம் கேட்டுவிட்டான். நானும் உடனே சம்மதித்து விட்டேன். இப்படி ஒன்றும் இல்லை. அதாவது உன்னுடைய முகத்தை வரைந்ததும் அந்த முகத்தில் பொதிந்து கிடக்கும் ரசிகத்தன்மையின் பாவத்தை கண்டு உனக்கு நேராக அமர்ந்து பாட வேண்டும் என்று கேட்டான்.
விந்தையாக இருக்கிறதே.
எது
சமநிலையில் உள்ள கலைஞானம் படைத்தவர்களுக்கு விருப்பமும் ஒரே மாதிரி தோன்றுவதுதான்.
அப்படி என்றால்?
ஆலயத்தில் அவருடைய பாடலை கேட்ட பிறகு நேரடியாகவே அவருடைய இசையை கேட்க வேண்டும் என்ற விருப்பம் அன்றே எனக்கும் உதித்தது. ஆனால்
உமா, ஏதோ சொல்ல வந்தவள் சொல்ல முடியாமல் சட்டென்று புறப்பட்டு விட்டாயே, என்ன அது? என்ன விஷயம் சொல்.
எந்த ஆண்களின் கண்ணிலும் படவிடாமல் என்னை இப்படி அடைத்து வைத்திருக்கிறீர்களே, அது ஏன்?
தங்க விக்கிரகத்தை பாதுகாப்பாகத்தான் வைக்க வேண்டும்.
நான் கேட்டது உயிர் துடிப்புள்ள ஒரு ஜீவனை பற்றி. தாங்கள் சொன்ன உதாரணம் உயிரே இல்லாத வெறும் உலோகத்தை பற்றி.
நடக்கட்டுமே.
ஆ ஆ ஆ ஆ
உமா, அபாயமணி அடிக்கிறது. நான் சென்று என்னவென்று கண்டு வருகிறேன். அவர் தொடர்ந்து பாடிக்கொண்டிருக்கட்டும்.
மழை கூந்தல் முதல் மலர் பாதம் வரை தெய்வ காட்சி தெரிகின்றது. மழை கூந்தல் முதல் மலர் பாதம் வரை தெய்வ காட்சி தெரிகின்றது. எழிற்கோலங்களும் இந்திரஜாலங்களும் அதில் ஆட்சி புரிகின்றது, அருளாட்சி புரிகின்றது. எழிற்கோலங்களும் இந்திரஜாதில் ஆட்சி புரிகின்றது, அருளாட்சி புரிகின்றது. மழை கூந்தல் முதல் மலர் பாதம் வரை தெய்வ காட்சி தெரிகின்றது. இளம்பிறை முதல் மீது எழுதிய வில் கண்டேன், இமைகளின் நிழலோரம் எரிதழல் விழி கண்டே. குளம் வளர்கமலம் போ கமலம் போல், குளம் வளர்கமலம் போல் குவியிதழ் மடல் கண்டே, முதல் கண்டே விழி கண்டே. இதழ் கண்டேன் கனிதழ் கண்டேன், குளம் வளரம் போல் குவியிதழ் மடல் கண்டேன், குவியிதழ் நகையோரம் கொற்கையின் பரல் கண்டேன், குவியிதழ் நகையோரம் கொற்கையின் பரல் கண்டேன். ஆ மழை கூந்தல் முதல் மலர் பாதம் வரை தெய்வ காட்சி தெரிகின்றது.
வலம் புரி சங்காக வஞ்சியின் எழுத்தாட ஆ ஆ ஆ வலம் புரி சங்காக வஞ்சியின் கழுத்தாட ஒரு கனி குறைவாக முக்கனி எழுந்தாட, ஒரு கனி குறைவாக முக்கனி எழுந்தாட, மேகலை நகையாட மெல்லிய இடாட, வாழையின் மடல் கேட்டு வாங்கிய தொடையாட. மேகலை நகையாட மெல்லிய இடையாட, வரையின் மடல் கேட்டு இடையாட, மேனியில் எதை சொல்ல நான் அதில் எதை தள்ள, நான் படைத்த ஞானமெல்லாம் வாய் புதைத்து நின்றதென்ன? பூவடந்து பொன்னளந்து மேவிய தேவியுந்தன் பாதத்தாமரை, தேவரென்ன மூவரென்ன யாவரும் தேடி நிற்கும் வேதத்தாமரை, குலுங்கிடும் சலங்கைகள் ஓம் என ஒலித்திட கோமளவதனத்தில் குங்குமம் பளிச்சிட, இயலிசை நாடக கூத்துகள் திட எழுகடல் எண்திசை இடிபட பொடிபட, தகிட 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 தோம் யோசை தரணி அதிர்ந்திட, பனி பம பம கீதமிசை குண்டுண்டு செண்டை மேடம் அம்மா அரங்கினில் ஆர்த்திட.